நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அந்த கொடிகள் கிடக்கிறது. உடைந்த நாற்காலிகள், உடைந்த மனங்கள், கண்ணீரோடு மக்கள். இப்படியெல்லாம் கூட்டம் நடக்கும் பொழுது தொடங்கும் போதே எவ்வளவு ஜனரஞ்சகமாக இந்த கூட்டம் தொடங்குது என்றால், இரவு நேரத்து மேடைகளை எல்லாம் பல்கலைக்கழகமாகவும் வகுப்பாகவும் மாற்றிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தான். அப்படிப்பட்ட அருமையான சென்னை கிழக்கு மாவட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா கொண்டாடுகிறோம். செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள், செப்டம்பர் 17 தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள். இந்த மூன்றையும் சேர்ந்து தான் முப்பெரும் விழாவாக கொண்டாடுறோம். ஆனால் அதே செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு மாபெரும் புரட்சி, ஒரு மாபெரும் அற்புதமான விழா ஒன்று நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. அதுதான் சென்னையில் சாதாரண பண்ணைப்புறத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த இளையராஜா என்ற ஒரு சாதாரண ஒரு கிராமத்து மனிதன் நம்மை அடிமை செய்த இங்கிலாந்துக்காரர்கள் உருவாக்கிய சிம்பொனி இசையை அந்த நாட்டிலே உருவாக்கி அந்த சிம்பொனி இசையை நேரு ஸ்டேடியத்திலே நிகழ்த்தி காட்டி அந்த இசைஞானிக்கு பாராட்டு விழா நடத்தி அரசு விழாவாக நடத்திய ஒரு தலைவர் நம் தலைவர் அவர். இசைஞானி இளையராஜாக்கு ஹிந்தி தெரியாது, வேற எந்த மொழியும் தெரியாது, இங்கிலீஷு, தமிழ். சிம்பொனி இசையை அமைச்சிட்டு வந்திருக்கார். ஆங்கிலமும் தமிழும் மட்டும் இருந்தால் இந்த உலகத்தையே நாம் ஜெயித்து விடலாம் என்று இருமொழி கொள்கை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா என்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர். அந்த ரெண்டு போதும், வேற எந்த மொழியும் நமக்கு தேவையில்லை. அப்படி இருமொழி கொள்கையை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முப்பெரு விழா. இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு, தியாகத்தால் விதைத்தது திராவிட மாடலாய் மலர்ந்தது அப்படின்னு அருமையான ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க.
ஒரு வெளிச்சம், ஒரு பிரச்சனைன்னு வந்தால் ஓடி போய் உள்ளுக்க ஒளிஞ்சிடும். கரப்பான் பூச்சி தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. தன் கோழி குஞ்சுகள் தாக்கப்படும் போது பறந்து வந்த அந்த கோழி குஞ்சுகளை பாதுகாக்கும் தாய்க்கோழியை போல தாயுமானவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை. அதனால தான் எங்கள் தலைவர் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னா அதே நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நான் முதல்வன் திட்டத்தாலும் புதுமை பெண் திட்டத்தாலும் பலனடைந்தவர்கள் எப்படியெல்லாம் பேசினார்கள், அந்த விழா எப்படியெல்லாம் நடந்ததுங்கிறத நீங்கள் எல்லாரும் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. நம்ம சகோதரிகள் இங்கே உட்காந்துருக்கீங்க, நல்லா ரசிக்கிறீங்க. நல்ல ரசிகர்கள் யாருக்கும் எந்த கெடுதலையுமே பண்ண மாட்டாங்க. இந்த ரசிக்காத ஆளு இந்த ஓ ஏ ஏன்னுக்கிட்டே இருந்தான்னா இங்கே மேட்ரு காலி ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு அழுகிற மாதிரி செய்தி சொன்னால் ரெண்டு சொட்டு கண்ணீர் குடிக்கணும். அதுதான் நீங்கள் செய்கிறது. நான் பேச ஆரம்பிக்கிறப்ப இருந்தே கைதட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னையை தான் சந்தேகப்படுவாங்க, இவன் ஏதோ மெண்டல்தனமாக பேசிகிட்டு இருக்கேன், அதனால தான் தொடக்கத்துலேருந்தே கைதட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச ஆரம்பிச்சதுலேருந்தே ஓ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் ஓ அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒழுங்கு இல்லைன்னு அர்த்தம். நான் நகைச்சுவையாக பேசினா தான் நீங்கள் சிரிக்கணும். நான் ஆரம்பிக்கிறப்ப இருந்தே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்று என்னைய சந்தேகப்படுவாங்க, இல்லாட்டி உங்களை சந்தேகப்படுவாங்க. இப்போ ஒரு 3-4 பேர் மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுகிறான். தலைவர் பார்க்குறாரு, அங்கே என்ன இல்லை மாணவர்கள் மயக்கம் போட்டாங்க. தலைவர் அன்னைக்கு அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறாரு. காலையில் நடந்த அந்த பேரவை கூட்டத்தில் மாணவர்கள் மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தோன்னே அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை செய்து காலையில் சாப்பிடாமல் வருவதால் தானே அவர்கள் மயக்கம் போடுகிறார்கள் என்று சொல்லி காலை உணவு திட்டத்தை அமுல்படுத்திய இந்தியாவின் முதல் முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இல்லையா? அந்த காலை உணவு திட்டத்தில் மயக்கம் போடுறவங்களை பார்த்துட்டு ராத்திரி பூரா தூங்காம இருந்து அடுத்து ஒரு திட்டத்தை கொடுப்பவர் முதலமைச்சர். மயக்கம் போடுறவங்களை பார்த்துட்டு மேடையில் உட்காந்து டான்ஸ் ஆடி பேசிட்டு வாட்டர் பாக்கெட்டு பாட்டில் தூக்கி கூட்டத்தில் எரிந்து விட்டு பின்னங்கால் பிடரில் அடிக்க கோழையை போல் ஓடுபவர்கள் இந்த நாட்டிலே மக்களால் கண்டிப்பாக துரத்தி அடிக்கப்படுவார்கள் என்பது இந்த நேரத்தில் நிதர்சனமான ஒரு உண்மை. கோட்டையில் கொடியேற்ற போவது நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் என்று சொல்லி அதற்காக இன்று முதல் உழைப்போம். நம்மை அச்சுறுத்தும் சக்திகளை கண்டு நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்று சொல்லி அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், யாருக்கும் அஞ்ச மாட்டோம், திராவிட கொள்கைகளை என்னாலும் பாதுகாப்போம் என்று சொல்லி டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.